Mahanadhi சீரியலில் அடுத்ததாக வரப்போகிற கதைக்களம் இயக்குனர் வெளியிட்ட ஃபோட்டோ பயங்கர வைரலாயிட்டு இருக்குது. இப்போ அது குறித்து இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ இந்த வார எபிசோட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா, காவேரி இத்தனை நாள் தான் மறைச்சி வச்ச உண்மையை தன்னுடைய அம்மா கிட்ட சொல்கிறாங்க. தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத தன்னுடைய அம்மா கிட்ட சொல்ல சாரதா பயங்கர அதிர்ச்சியானதோட விஜயை நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி காவேரி கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடில் நிவின் குமரன் விஜயை தேடி அலையிறாங்க. விஜயோட வீட்டுக்கு போயிட்டு விசாரிக்க பாட்டி இவங்க ரெண்டு பேரையுமே மோசமாக பேசி அவங்கள வீட்டை விட்டே வெளியே அனுப்புகிறாங்க. ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்து இந்த விஷயத்த சொல்ல காவேரி விஜய்க்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறாங்க. அதை கேட்டு விஜய் சந்தோஷப்பட்டாலுமே காவேரியை கதற வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாரு. ஸோ அந்த வகையில் நாளை எபிசோட் ப்ரோமோவில் விஜய் சாரதாவோட வீட்டுக்கு வந்து அவர்கிட்ட அவங்கக்கிட்ட பேசுகிறாரு. ஸோ இந்த நிலையில் இயக்குனர் பிரவீன் பெனட் பார்த்தீங்கன்னா, விஜய் தன்னுடைய பேக்கோட சாரதாவோட வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறது போன்ற ஒரு ஃபோட்டோவை பதிவிட்டு மகாநதி ஃபேன்ஸ்க்கு ட்ரீட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த ஃபோட்டோவை பார்த்த ரசிகர்களுமே தங்களுக்கு தோணுன கதைக்களத்தை அப்படியே பதிவிட்டுட்டு வராங்க. அதாவது விஜய் என்னதான் காவேரி மேலே கோவமா இருக்கிற மாதிரி நடித்தாலுமே தன்னுடைய மனைவிக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக அவர் மொத ஆளாக வந்து நிற்பார் அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபோட்டோவை பார்த்து நாங்கள் இதை எதிர்பார்த்தது தான் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுமே வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.